பாட அன்போடு வேண்டுகின்றேன்.
மரத்துக்கு மரம் வேற, தெரு தெரு மூலையெல்லாம் மண்ணாலே சாமியாச்சு. மரத்துக்கு மரம் வேற, தெரு தெரு மூலையெல்லாம் மண்ணால சாமியாச்சு. மரமும் கருங்கல்லால சாமியாச்சு. இரும்பு செம்பு பொன்னால சாமியாச்சு. இந்த வயித்தெரிச்சல சொல்ல போனா கருஞ்சட்டக்காரன் என்று வாயார திட்டலாச்சேன். குந்த இடம் இல்லை இன்னும் கூப்பிட்டு உன்னையும் அது கோயிலும் தான் கட்ட சொல்லிச்சா. எதிரில் வேற குளங்களை வெட்ட சொல்லிச்சா. சோத்து பாட்டுக்கு நிலங்களை வாங்க சொல்லிச்சா. அந்த கொள்ளையில போற சாமி எல்லையில நின்னுக்கிட்டு ஆடு கோழி வெட்ட சொல்லிச்சா. சப்பாணி நொண்டி முனி சுப்பிரமணிய சாமி எல்லாம் தலை மொட்டை அடிக்க சொல்லிச்சா. அதுல வேற சந்தனத்தை பூச சொல்லிச்சா. எதிரில் நின்று தோப்புக்கரணம் போட சொல்லிச்சா. அந்த சூதக பூசாரி கிட்ட தட்சிண தாம்பூலம் தந்து தரிசனம் பண்ண சொல்லிச்சா. நித்த நித்த ஏழையெல்லாம் செத்து செத்து பொழைக்கிறான், காப்பாத்த கடவுள் இல்லை. அதனால சொல்லுகிற அந்நாளும் இந்நாளும் என்னாலும் கடவுள் இல்லை. திருக்குறளை பத்தி ஒன்று பாடு. திருக்குறளை பாடு இந்த முறை. திருக்குறளை போற்றி புகழுவோம், திருவள்ளுவனை ஏற்றி மகிழுவோம். திருக்குறளை சூழ்ந்து மீட்டுவோம், நாம் திருக்குறளை வாழ்ந்து காட்டுவோம். வள்ளுவனார் சொல்லியதே இருவரிதானே, இருவரியும் உலகத்தின் முகவரிதானே. தீமைகளை தீக்கின்ற தீப்பொறிதானே, நன்மைகளை காட்டுகின்ற நன்னெறிதானே. பிறப்பினிலே ஒற்றுமைதான் வேற்றுமை இல்லை, சிறப்பினிலே வேற்றுமைதான் ஒற்றுமை இல்லை. குவித்து வைத்து வாழ்வோர்க்கு குணமே இல்லை, பகுத்துண்டு வாழ்வோர்க்கு குணமே அல்லை. பொய்ப்பொருளை காண்பவர்க்கு அறிவே இல்லை, மெய்ப்பொருளை காண்பவரோ அறிவின் பிள்ளை. குணம் குற்றம் நாடி வாழ்ந்தால் வாழ்க்கை முல்லை, மனத்துக்கண் மாசின்றேல் இல்லை தொல்லை. திருக்குறளை போற்றி புகழுவோம், திருவள்ளுவனை ஏற்றி மகிழுவோம். அன்பின் வழி உயிர் நிலைதான் அமைந்திட வேண்டும். ஆணும் பெண்ணும் உயிர் மெய்யாய் இணைந்திட வேண்டும். இல்லறமே நல்லறமாய் மலர்ந்திட வேண்டும். ஈகையறம் இல்லறத்தில் மலர்ந்திட வேண்டும். உலகத்தோட ஒட்ட ஒழுகி பழகிட வேண்டும். ஒவ்வாத மாந்தரோடு விலகிட வேண்டும். எல்லோரும் இன்புற்று வாழ்ந்திட வேண்டும். இதற்காக திருக்குறளை கற்றிட வேண்டும்.
சிறப்பு பேச்சாளர் மேடைக்கு வரல.
அது
பகுத்தறிவு பாட்டு.
அது ஒரு கல்யாணத்துல போய் வாழ்த்தி பேசிட்டு இருந்தேன். இன்னும் பேசவும் இன்னும் பேசணும்னு சீட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. ஏன் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கும் இன்னும் பேச சொல்றேன்னு சொன்னா இன்னும் சாப்பாடு ரெடியாகல. அது மாதிரி
வரவேற்பாட்டு.
சரி சரி வர பேசலாம் பேசலாம். அதே மட்டும் நம்ம பகுத்தறிவு பாட்டு தான். இறைவனிடம் கையேந்தினேன், அவன் இல்லை என்று சொல்லிவிட்டானே. பொறுமையுடன் கேட்டு பார்த்தேன், அவன் பொக்கிஷத்தை மூடிக்கொண்டானே. கடவுளாலே இதுவரைக்கும் என்ன நடந்தது? கற்பழிப்பு கலவரங்கள் பெருகி போனது. காலை மாலை கொள்ளை கூட்டம் நம்மை சூழுது. கள்ள நோட்டு கும்பல் இங்கு செழித்து வாழுது. தூங்குகிறவன் தலையிலெல்லாம் கல்லு முழுவது. பாலையின்றி இங்கு பல குழந்தை அழுவது. குழந்தைக்காக தாயின் கற்பு விலை போகுது. இந்த நிலையில் உங்க கடவுள் எங்கு தூங்குது? இறைவனிடம் கையேந்தினேன், அவன் இல்லை என்று சொல்லிவிட்டானே. சாதி வெறி தலை விரித்து ஆட்டமாடுது. நீதி நெறி உலகை விட்டு ஓட்டம் ஓடுது. பாதி செல்வம் பணக்காரன் வீடு போனது. மீதி செல்வம் பக்தருக்கு கோயிலானது. கந்தையாழை ஏழை மக்கள் இடுப்பில் கிழியுது. கவலை வேண்டாம், எல்லாத்துக்கும் கோயில் இருக்குது. இறைவனிடம் கையேந்தினேன், அவன் இல்லை என்று சொல்லிவிட்டானே. சங்க தமிழ் சொன்ன தமிழா, உன் சரித்திரம் கடல் மேல் குமிழாம். சங்க தமிழ் சொன்ன தமிழா, உன் சரித்திரம் கடல் மேல் குமிழாம். பிறநாட்டு நல்லோர்கள் பேரறிவில் வல்லோர்கள் தமிழை புகழ்ந்தார்கள் அன்று. நம் நாட்டில் வாழ்கின்ற நல்லோரே நம் மொழியை ஏசி மகிழ்வது இன்று, குறை பேசி மகிழ்வது இன்று. சங்க தமிழ் சொன்ன தமிழா, உன் சரித்திரம் கடல் மேல் குமிழாம். தமிழ்நாடு என்றாலே தமிழை நாடு என்ற பொருளிலே சொன்னார்கள் என்று. தமிழ் மொழி என்றாலே தமிழை மொழி என்னும் எண்ணத்தில் சொன்னார்கள் அன்று. அந்த வண்ணத்தில் படிப்பது நன்று. வணக்கம்.
ஐயா கொமனல் ஐயா, உங்களுக்கு மட்டும் எப்படி இறைவன் உங்ககிட்ட பேசுறாரு காத்து?
அருமை. கருத்து வளம் செறிந்த அந்த பகுத்தறிவு பாடல்களை பாடிய கவிஞர் குடியாத்தம் குமரன் அவர்களுக்கு நன்றி. வருகிறார் தரமணி நாகராஜன் தோழர் அவர்கள். கவிதை நேரம். நீ வாங்க, மேடையில உட்காரலாம்னு சொல்றேன். உங்களுக்கு ஏசி
உட்காரலாம்னு சொல்றாரு.
மேடையில உட்காரு, வாங்க. உங்களுக்காக ஏசி ஆஃப்.
அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். வளர்பிறை தமிழ் எடுத்து வளர்க்க வந்திருக்கிற தமிழ் சான்றோர் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கம். 1978ஆம் ஆண்டு நமது முத்தமிழ் கலைஞர் அவர்கள் முப்பெரும் விழாவில் உள்ள கவிதையை ஒரு துளி உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். எங்களுக்கு உயிராக வாய்த்த தமிழே, திங்களுக்கு மாசுண்டு தீத்தமிழே, நீ கலக்கமில்லா கதிரொளிதான், பொங்கலுக்கு சுவை கூட்ட வெல்ல வேண்டும். பொதிகைமலை தமிழே, உன்னை வளர்க்க நல்ல உள்ள வேண்டும். சங்கு ஒலிக்கும் போர்க்களத்தில் வீரமா தலைக்கின்ற தமிழே, வெற்றியாய் விளைகின்ற தமிழே, அங்கு ஒலிக்கும் தோல்வி பேச்சு இனி எதிரிகளுக்கென்றே நமக்கென்று நாடறிய நகைப்பா தமிழே. பங்கு வைத்து தமிழர் வாழ்வை கூறு போட இங்குதித்த ஆட்களெல்லாம் வந்துவிட்டால் கங்கு கரையின்றி தமிழர் படை திரள வேண்டும். கண்மூடி ஊமைகளை விழிக்க வைத்து பேச வைத்து கள நோக்கி நடைபோட செய்தல் வேண்டும். அந்த காணல் கிளம்ப எங்க சொல்லிலும் செயலிலும் கலந்திருந்து உறவாடும் புறப்பாட்டே, கலிங்கத்தின் போர்ப்பாட்டே, கடல்கோள் அழியாமல் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியின் பலப்பாட்டே, இன்று நான் பாடும் புதுப்பாட்டுக்கு சுவை வழங்கும் மா பலா வாழை தமிழே வாழ்க நன்று. முப்பெரும் கடலும் கண்டோம், முத்தமிழ் மொழியும் கண்டோம், முப்பெரும் மன்னர் கண்டோம், முக்கொடி பறக்க கண்டோம், முச்சங்க பெருமை கண்டோம், முக்கனி சுவையும் கண்டோம், இன்று முப்பெரும் விழாவும் காண்போம். அண்ணா பெரியார் கழகம் நாம் எண்ணாதிருந்த நாளுண்டோ? கண்ணா கொள்கை காப்பதற்கு இந்நாள் சூளுரை மேற்கொள்வோம். பொன்னோ பொருளோ எதற்கு, போலிகள் அலைவார் அதற்கு. ஈரோட்டு பெண் நிறைந்த தலையாக இருந்த நிலை மாறி எழிலாக ஈரோட்டு சீப்பொன்று இல்லாவிட்டால் இதற்குள்ளே தமிழ்நாடு மொட்டையாக போயிருக்கும். அவர் பிறந்த நாள் தெரியும், நட்சத்திரம் தெரியாது. நட்சத்திரத்தை பற்றி அவர் கவலைப்பட்டதும் கிடையாது. இலக்கணம் என்னவோ சிம்மம்தான். அந்த சிம்மத்தின் முன்னே சிறுநரிகள் வாலாட்டம் செல்லுபடியானதில்லை. அவர் பொங்கும் எரிமலை, அது நெருப்பு குழம்பு வைதிகபுரியை நோக்கி பாய்ந்து பெருகிற்று. அவர் ஓர் காட்டாற்று தீ, அதில் சனாதன மலைப்பாம்பு கருகி போயின. கரையை உடைத்து படையெடுக்கும் காட்டாற்று வெள்ளம், அதில் பழம் பஞ்சாங்க மண் வீடுகள் இருந்த இடம் தெரியவில்லை. அவர் ஓர் போர்வால், ஒரு வீச்சிலேயே புரோகித மூச்சற்று போயிற்று. சிந்து பாடும் சீற்றங்கள் சீறி பாய்ந்ததாலே, அதை சிந்து பாடும் சீற்றங்கள் சீறி பாய்ந்ததாலே இதிகாசம் புராணங்கள் ஆணி வேரே அறுந்து போனார். இவரோ பெரியார். அதை சினந்து கிளம்பினா இதிகாசம் புராணங்கள் ஆணி வேறே அறுந்து போகாதா? தங்கத்தின் உருக்கில் வந்த தனித்தோர் ஒளியை போல செங்கதிர் உதயமாகும் செவ்வான வெக்கி ஓட பொங்கியே எழுந்தார் பெரியார். புதுமை காளைகள் கோடி உறுதியாய் கூறி நின்றார். குருதிதான் பயணம் என்று அங்கத்தில் பழுதென்ற அறுத்தெறிய ஒப்புகின்றோம். பங்கமறு சாதி மத பேதங்கள் அல்லலூரும் மனித சங்கத்தின் நோய்களைய தயங்குகின்றோம், சரிதானா என கேட்டார். அந்த சிங்கத்தின் குரல் கேட்டு சிறுநரிகள் வாலாட்டம் செல்லுபடியானதில்லை. அவர் ஒரு பொங்கும் எரிமலை, அது நெருப்பு. அவரோ பம்பரமும் சுற்றிய பின் ஓய்வு பெறும். இவரோ படுகிழமா போன பின்பும் பம்பரமா சுற்றி வந்தார். எரிமலையாய் சுடுதனலாய் இயற்கை கூற்றாய் எதிர்ப்புகளை நடுங்க வைக்கும் இடி ஒளியாய் இன உணர்வு தீப்ப பேரொளியாய் இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கே மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய் எப்போதும் பேசுகின்ற எதஸ்னா சாக்ரடீஸாய் ஏனென்று கேட்பதிலே வைர நெஞ்ச வாழ்டராய் எம் தந்தை பெரியாரும் வாழ்ந்துட்டார். இன்றோ இறப்பின் மடியில் விழுந்திட்டார். மதுவிலக்கு தேவை என்று மகாத்மா காந்தி சொன்னவுடன் மது கலையம் கட்டாமல் இருப்பதற்கு தோட்டத்தில் மண்டிருந்த தென்னை மரத்தை வெட்டி சாய்த்தார். வைக்கத்து வீரர் என்று யாரை சொன்னோம்? வைக்கத்தி தீண்டாம கழுத்தில் என்று வரிப்புலியாய் களஞ்சென்று வைக்கத்து மக்கள் தந்த பட்டம் என்றோ அந்த வைக்கத்து வீரர். இதோடு இந்த கவிதையை நிறைவு செய்கிறேன். இந்த வாய்ப்பு அளித்த ஐயா அவர்களுக்கும் கேட்டு மகிழ்ந்த உங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை. வை கத்தி தீண்டாமை கழுத்தில் என்றதனால் அவர் வைக்கத்து வீரராம். கலைஞரின் புதிய விளக்கம். தோழர் நாகராஜன் அவர்களுக்கு படிக்க தெரியாது. 300 வரிகளா இருந்தாலும் இங்க வந்து ஒப்பிப்பார். அவருக்கு ஐயா தச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு தோழர். அவரை படிக்க தெரியாது, யாராவது உட்கார்ந்து படிச்சு காமிச்சோம்னா அப்படியே மண்டையில ஏற்றுப்பார். நீங்க அது போற்றுதலுக்குரிய தலைவர். நன்றி. புதுமை இலக்கிய தென்றலின் செயற்குழு உறுப்பினர் தோழர் தாமோதரன் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
புதுமை இலக்கியத் தென்றலின் 1027வது நிகழ்வில் திருக்குறள் அதிகாரம் 81 பழமை என்ற தலைப்பில் ஐயா திருக்குறள் நெறியாளர் பல்வேறு கருத்துக்களை தமிழ் செய்திகளை வழங்கக்கூடிய ஐயா பிச்சை வள்ளிநாயகம் அவர்களே இந்த நிகழ்வுக்கு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கு தலைமையாக புதுமை இலக்கியத்தின் சீரிய செயல்பாட்டாளர் ஐயா பாவலர் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொடுக்க, அந்த நிகழ்விலே சிறப்பு விருந்தினராக ஐயா புலவர் வெற்றியழகனார் அவர்கள் பங்கேற்கிறார்கள். இங்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் புதுமை இலக்கியத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று, நான் பள்ளி பருவத்தில் பாடப்புத்தகத்தில் திருக்குறளை ஒரு 30 குறள் முழுமையாக கொடுப்பார்கள். அதில் மனப்பாட பகுதி என்று ஒரு 10-12 வரும். மற்ற குறள் எல்லாம் மறந்து போகும். மனப்பாட குறள் 10 அந்த ஆண்டு வகுப்பு வரைக்கும் அது பயன்படும். அந்த முதல் குறளிலிருந்து 12 மனப்பாட குறள் வரைக்கும் முதல்ல ஆரம்பிச்சாதான் கடைசியில முடிக்க முடியும். இடையில ஒரு குறள் கேட்டா தெரியாது. அப்படிப்பட்ட குறளாக நான் அந்த குறளை பார்த்திருந்தேன். ஆனால் இப்பொழுது ஐயா அவர்கள் தொடர்ச்சியாக திருக்குறள் கருத்துக்களை நமக்கு எளிமையாக வழங்குகிறார். இன்னும் எளிமையாக எங்கள் போன்ற படிக்காத பாமரர்களுக்கு எளிதாக சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய தொடர்ச்சியான ஆவல். அதை பலமுறை ஐயா அவர்களிடத்தும் சொல்லியிருக்கிறேன். அதாவது கலைஞர் எழுதிய குறளோவியம், அது ஓவியத்தில் ஓவியம் போன்ற குறளாக அமைத்திருக்கிறார். அதே போன்று பகுத்தறிவு நெறியோடு நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் திருக்குறளை நமக்கு வழங்கியிருக்கிறார். ஐயா அவர்கள் பாமர மக்களுக்கு எளிதில் புரிந்து கொள்ளும்படி இந்த திருக்குறளை செய்திகளை நமக்கு வழங்க வேண்டும் என்ற ஆவலோடு கேட்டுக்கொண்டு வரவிருக்கிற நிகழ்ச்சிக்கு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தாமோதரன் அவர்களே.
புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் புலவர் வெற்றியழகன் அவர்களே, சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கும் ஐயா கோ பிச்சை வள்ளிநாயகம் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்கள் புதுமை இலக்கிய தென்றலின் புரவலர் ஐயா தட்சிணாமூர்த்தி அவர்களே, பகுத்தறிவாளர் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா வெங்கடேசன் அவர்களே, ஐயா இளவழகன் அவர்களே, கவிஞர் வாசல் எழிலன் அவர்களே, கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டு முதல் பொதுக்குழு கூட்டத்திலே கலந்து கொண்டு இங்கே வருகை தந்திருக்கும் எங்கள் புதுமை இலக்கிய தென்றலின் துணைத் தலைவர் அம்மா தங்க தனலட்சுமி அவர்களே, தந்தை பெரியாரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அதன் பொருட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலை தோழர் வில்வம் அவர்கள் சென்ற கூட்டத்திலே சந்திக்கும் பொழுது தோழர் புவனா அவர்களை அறிமுகம் செய்து விட்டார். அந்த அளவிலே இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற தோழர் புவனா செந்தில்குமார் அவர்களே, இதே புதுமை இலக்கிய தென்றலின் மேடையிலே டைரி செல்வியின் டைரி நாடகத்தை திறம்பட நடத்தி கொடுத்து இன்றைக்கு பாட்டில் ராதா திரைப்படத்திலே நடித்த நடிகையாக வளர்ந்திருக்கின்ற எங்கள் அன்பிற்கினிய அன்புக்கரசி அவர்களே, வசந்தன் அவர்களே, மற்றும் உள்ள தோழர்களே, இனிமையாக பாடி சென்றிருக்கின்ற எங்கள் பகுத்தறிவு பாடகர் ஐயா குடியாத்தம் குமணன் அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பழைமை என்கின்ற தலைப்பிலே இருக்கின்ற அதிகாரம் பற்றி பேசுவதற்காக ஐயா வந்துள்ளார்கள். பழைமை என்றால் பெரும்பாலும் நமக்கு தோன்றுவது தொன்மை என்கின்ற அந்த காலத்தை வைத்து அளவு செய்கின்ற முறையாக பழஞ்சோறு, பழம்பாடல், பழந்துணி, பழங்கதை பேசுகின்றான் என்றுதான் சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்திலே பழமை என்பதற்கு என்ன பொருளிலே அவர் கையாளுகின்றார் என்பதை உரையாசிரியர்கள் குறிப்பாக பாவாணர் அவர்கள் மிக தெளிவாக சொல்வார்கள். இது நட்பாராய்தலுக்கு அடுத்து வருகின்ற அதிகாரம். நட்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்கின்ற ஒரு அதிகாரம். இதிலே நட்பு கொண்டார் இருவருக்கும் உள்ள கடன் என்ன, பொறுப்பு என்ன என்பதை பற்றி எடுத்துச் சொல்கின்ற அதிகாரம். எப்படி அவர்களுக்கிடையே அந்த புரிந்துணர்வு வந்தால் நட்பு நீடிக்கும் என்பதை எடுத்துச் சொல்கின்ற ஒரு அதிகாரம். இவர் அரசியல் பேசுகின்றார், பொருளியல் பேசுகின்றார், காமம் பேசுகின்றார். இரு நண்பர்களுக்கிடையே நட்பையும் விட்டு வைக்கவில்லை இந்த வள்ளுவ பெருமகனார். ஒரு உளவியல் அறிஞரை போல மிக அருமையாக ஒரு இன்றைக்கு இருக்கின்ற சைக்காலஜிக்கல் ஃபேக்ட்ஸ் என்பாங்க, அதையெல்லாம் ஒவ்வொரு குறளிலும் புட்டு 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 வைத்திருக்கின்றார். குறிப்பாக இந்த அதிகாரத்தை படிப்பவருக்கு, கவிதை தெரிந்தவர்களுக்கு அந்த தலையாக எதுகை என்று இருந்த எதுகை இனிமை தொடர்ந்து 4 பாடல்களில் பார்க்கும் பொழுது மிக அருமையாக எல்லைக்கண் தொல்லைக்கண் அழி வந்த வழி வந்த என்று தலையாக எதுகையாக போட்டு தீட்டி இருப்பார் வள்ளுவர். மிக அருமையான ஒரு அதிகாரம். ஆக பழமை என்று எதை சொல்ல வருகின்றார் என்று கேட்டால், 2 நண்பர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கிடையே எந்த வேறுபாடும் இல்லாமல் அந்த நண்பனால் எனக்கு தீங்கு நேர்ந்தாலும் கூட அவன் செய்கின்ற செயலால் வள்ளுவர் சொல்கின்றார், நல்ல நட்பை பேணுவதற்கு அவனுக்கு தீங்கு வருவது போல நண்பன் ஒரு காரியம் செய்தான் என்று சொன்னால் அந்த காரியத்தை அவன் செய்த நாளே இவனுக்கு நல்ல நாள் என்கின்றார். எத்தகைய ஒரு உயர்ந்த ஒரு மனப்போக்கு இருக்க வேண்டும். எனது நண்பன் செய்த ஒரு காரணத்தால் எனக்கு தீமை விளைகின்றது என்று சொன்னால் அதை நான் பொறுத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நட்பிற்கு இலக்கணம். நாலடியாரில் கூட ஒருவர் பொறை இருவர் நட்பு என்று சொல்வார். ஒருவர் பொறுக்கு. இன்னொரு பாட்டிலே சொல்லுவாங்க, வெறுப்ப வெறுப்ப செய்யினும் பொறுப்பாரே தாமுயண்டி கொண்டார் தொடர்பு அப்படின்னு ஒரு பாட்டு முடியும். நாம போய் கேட்கிறோம், நம்மளே நட்பு வச்சுக்கிட்டோம், அவங்க வெறுக்க வெறுக்க செஞ்சாலும் அதை பொறுத்துக்கிட்டு இருப்பான். யாரு? நான் எனக்கு வேணும்னு நான் வச்சுக்கிட்ட நட்பு அது அப்படி இருந்தா நல்லா இருக்கும். அந்த மாதிரி எனக்கு நான் சொல்லித்தான் செய்ய வேண்டும் அப்படின்னு இல்லாம அவன் தானே சொல்லிக்கிறேன் நான் அப்படின்னு உரிமை எடுத்து செய்யறாங்கல்ல, அந்த உரிமையை எடுத்துக்கொள்வதற்கு இன்னொரு ஆச்சரியமான வியக்கத்தக்கது என்னவென்றால், இந்த அதிகாரத்துல இன்னைக்கும் வழக்கில் இருக்கிற பல சொற்கள் 2000 வருடங்களுக்கு முன்னால் வள்ளுவர் அவர்களால் இந்த குறளிலே ஆளப்பட்டது. தொடர்பு என்பது ஒரு சாதாரண எளிமையான சொல். இன்றைக்கும் தொடர்பு இருக்கின்றது. கிழமை வேணுமானால் நம்ம புதுசாக வழக்கத்துல நம்ம பயன்படுத்துறது இல்லை, அது உரிமை என்கிற பொருள். என் கெழுதகை நண்பர் என்று எத்தனையோ பேர் சொல்ல கேட்டிருக்கின்றோம், எத்தனையோ பேர் எழுத கேட்டிருக்கின்றோம். கெழுதகைமை பற்றி பேசுகின்றார். அந்த கிழமை, கெழுதகமை, உரிமை, இது மூன்றும் ஒரே பொருள் தரக்கூடிய பன்மொழி சொற்கள் அது. அவற்றையெல்லாம் மிக விரிவாக இங்கு பேசியிருப்பார். ஒரு நட்பை பேணுவதற்கு ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் என்னென்ன என்பதை இந்த அதிகாரத்திலே விளக்கி இருப்பார். இதோ அந்த கண்காட்சிக்கு நமக்கு உள்ளே அழைத்து சென்று தோழர் வள்ளிநாயகம் அவர்கள் ஒவ்வொரு படமாக நமக்கு படம் போட்டு காட்டுவார்கள். அரங்கின் வாயிலிலே நின்று நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.